Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஈரான் போரில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? சர்வதேச படைத்துறை ஊடகத்துறை நிபுணர்கள் ஒருவர் அலன் சோன்சன், மத்திய கிழக்கு விவகார நிபுணர் நிருபர், டென்மார்க் கிறிஸ்ட்லி டவுப்ளேத பத்திரிகையை சேர்ந்தவர். இன்னொருவர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன், டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமியினுடைய விரிவுரையாளர். மூன்றாவது ஆனஸ் ஜெரிகோ, பொலிட்டிக்கன் பத்திரிகையினுடைய மிக நீண்ட காலமாக சர்வதேச விவகார நிருபராக இருப்பவர். இந்த மூன்று பேரும் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பது தொடர்பாக வழங்கியிருக்கின்ற உரைகளினுடைய கருப்பொருள் இங்கே இடம்பெறுகின்றது. முதலாவது, இஸ்ரேல் தொடங்கி இருக்கின்ற போரானது ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க நிகழ்ச்சி திட்டத்தையும் செயற்பாட்டையும் தடுப்பதற்கானது. இதை தடுத்து முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்பது முதலாவது கேள்வி. அதற்கான பதில், சிலந்தி வலையை இப்பொழுது நாங்கள் அறுக்கலாம். தப்பியோடிய சிலந்தி மறுபடியும் நாம் திரும்பி பார்ப்பதற்கு இடையே அதே சிலந்தி வலையை மறுபடியும் பின்னிவிடும். எனவே ஈரானினுடைய அணுகுண்டு நிகழ்ச்சி திட்டத்தையும் செயற்பாடுகளையும் இன்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து முற்றாக அழித்து பூச்சிய நிலைக்கு கொண்டு வந்து விடுவதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் மறுபடியும் ஈரான் இப்பொழுது இருந்ததை விட மிகச் சிறப்பாக உடைக்க முடியாத அளவிற்கு பாதுகாப்பானதாக அதை மறுபடியும் கட்டமைப்பு செய்யும். ஏனென்றால் ஒன்றை உடைத்தவுடன் நாங்கள் அந்த நாட்டிற்கு ஓர் எச்சரிக்கையையும் தேவையையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். இதை உருவாக்கி விட வேண்டும் என்கின்ற விசையை அமெரிக்காவும் இஸ்ரேலும் வழங்கியதாக போய்விடும். எனவே ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுக்க முடியாது என்பதுதான் முக்கிய விடயம் என்கின்றார்கள். இரண்டாவது கேள்வி, இதை தடுக்க வேண்டுமென்ற இஸ்ரேலினுடைய இந்த ஜாத்திரை சரியானதாக அமையுமா? இது சரியானதாக அமையாது. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஈரானுக்கு எதிராக அணுகுண்டொன்றை உருவாக்கக்கூடாது என்பதற்காக எத்தனையோ ஈரானினுடைய அணுகுண்டு விஞ்ஞானிகள் ஆளில்லா விமானங்களின் தாக்குதல், சினைப்பர் தாக்குதல், கார்களில் வெடித்த கைக்குண்டுகள் என்று ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படத்தில் வருவதை போல பெருந்தொகையாக கொன்று தள்ளப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் கொல்லப்பட கொல்லப்பட அந்த இடத்தில் புதிய ஒருவரை ஈரான் நியமித்து தன்னுடைய லட்சியத்தை நோக்கி அது சென்று கொண்டே இருக்கின்றது. சுமார் பதினைந்து வருடங்களாக ஆரம்பித்த இந்த போரை இஸ்ரேல் முடிக்க முடியாமல் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு போரை ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் இது ஒரு கிளைமேக்ஸ் போர் என்று நினைக்கின்றது. ஆனால் கிளைமேக்ஸ் வரவேண்டிய நேரம் இதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னரே வந்திருக்க வேண்டும். அது இப்பொழுது வந்திருப்பது மிக மிக காலம் தாமதமாகிய ஒரு நிகழ்வாகும். திரைப்படம் முடிந்த பின் வருகின்ற ஒரு கிளைமேக்ஸ் போல இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் இருக்கின்றது.
இந்த அணுகுண்டை ஏதோ இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட ஒன்பது வரையான விஞ்ஞானிகள் மட்டும் உருவாக்கவில்லை, பல புதிய விஞ்ஞானிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுமார் மூவாயிரம் பேர் அதில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒருவரை கொல்வதனால் அந்த பணியை நிறுத்திவிட முடியாதென்றும் கூறுகின்றார்கள். மூன்றாவது கேள்வி, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு செய்வது சரிதானா? அவர் செய்வது சரியானது அல்ல. அவருடைய ஆட்சி காலத்தில் இஸ்ரேல் தொடர்ந்து போர்களையே நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த போர்களுக்கான பட்ஜெட் தாங்க முடியாத பெரும் தொகையாக இருக்கின்றது. வலிகளை சுமந்து இதற்கான பணத்தையும் குண்டுகளையும் ஆயுதங்களையும் அமெரிக்கா தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த போரில் இஸ்ரேல் செலவிடுகின்ற பணம் மிக அதிகமாக தலைக்கு மேல் சென்று விட்டது. உக்ரைன் செலவிடுகின்ற பணமே அதிகமாக சென்று விட்டது என்று கூறி அவர்களை தூக்கி எறிந்த அமெரிக்காவிற்கு இஸ்ரேல் செலவிடுகின்ற பணம் அதைவிட பெரும் பணமாக இருப்பதனால் இரகசியமான பெருவலி அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். மேலும் பணம் அதிகம், ஆனால் காசாவில் இஸ்ரேல் ஆரம்பித்த போரை கூட அவர்களினால் முடிக்க முடியவில்லை. இப்பொழுது மறுபடியும் ஈரானை நோக்கி வந்திருக்கின்றார்கள். எப்படி காசாவில் இருக்கின்ற போரை முடிக்க முடியாமல் போயிருக்கின்றதோ அதுபோல ஈரானில் நடக்கின்ற போரை மட்டும் முடிக்க முடியாமல் போகுமாக இருந்தால் அந்த சேற்றிலிருந்து இஸ்ரேலிய யானை வெளியே வர முடியாது. தண்ணீரில் முதலையிடம் மாட்டிக்கொண்ட யானை போல அலற வேண்டிய ஒரு சூழ்நிலைதான் வரும். ஏனென்றால் காசாவில் தாமதிக்கலாம், ஈரானில் தாமதிக்க தாமதிக்க செலவு வன்முறையாக உயர்வடைந்து செல்லும். இஸ்ரேலினால் கொண்டு நடத்த முடியாது இதை நீண்ட காலத்திற்கு. இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடத்திய ஆறு நாள் போரை போல இதை ஆறு நாட்களில் முடித்தால் உண்டு, இல்லையேல் இஸ்ரேலினால் தாங்க முடியாமல் விவகாரம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிவிடும் என்கின்றார்கள். அடுத்த கேள்வி, இஸ்ரேலினால் போரை முடித்து திரும்ப முடியுமா? இல்லை, இது ஒரு நிகழ்ச்சி திட்டம். அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் தான் இஸ்ரேல் இயங்குகின்றது. அதன்படி எல்லாமே செல்லும் என்றுமே கருதுகின்றது. ஆனால் இந்த கச்சேரியிலே கடைசியில் வெளியூர் பாட்டுக்காரனாகிய அமெரிக்கா வந்து குண்டுகளை வீசினால்தான் இஸ்ரேலினுடைய இந்த கச்சேரி களை கட்டி முடியும் என்று அந்த நிகழ்ச்சி திட்ட வரைவு இருக்கின்றது. இல்லையேல் இஸ்ரேல் தன்னந்தனியனாக பொறிக்கிடங்கில் மாட்டுப்பட்டுவிடும். அமெரிக்கா வந்துவிட்டால் மட்டும் இந்த பிரச்சனையை முடித்துவிட முடியுமா என்றால் அமெரிக்காவினாலும் இந்த பிரச்சனையை முடிக்க முடியாது என்பதை இப்பொழுதுதான் டொனால்ட் ட்ரம்பே கண்டுபிடித்தது போல நாற்பத்தி எட்டு மணி நேர அவகாசத்தை வழங்கி அவரும் திகைத்த நிலையில் தான் இருக்கின்றார். சரி, அதையெல்லாம் விடுத்து அமெரிக்கா வந்து இறங்கி விடுமாக இருந்தால் என்னதான் நடக்கும்? அமெரிக்கா வந்து இறங்கி விடுமாக இருந்தால் மத்திய கிழக்கு முழுவதும் ஈரானுக்கு அனுதாப வாக்குகள் விழுந்தது போல மத்திய கிழக்கு முழுவதும் ஈரான் பக்கமாக திரும்பி ஈரானுக்காக குரல் கொடுக்க தொடங்கும். ஆனால் மத்திய கிழக்கு போர்க்களத்தில் இறங்காது. ஈரான் பதிலடியாக அமெரிக்காவினுடைய தளங்களை தாக்க தொடங்கும். நாற்பதாயிரம் அமெரிக்கர்கள் இப்பொழுது மத்திய கிழக்கில் இருக்கின்றார்கள். இவர்களை தாக்குவதற்குரிய ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் அமெரிக்கா எதிர்பாராத இடங்களில் இருந்து வரும் என்பது அமெரிக்காவிற்கும் தெரியும். அதேவேளை ஈரான் அமெரிக்கா தாக்கினால் கோர்மூஸ் நீரிணையை மூடும், ஆயில் ஏற்றுமதி பெரும் சிக்கலாகி விலை உயர்வும் உலக பொருளாதார தள்ளாட்டமும் ஏற்படும். எனவே இந்த இடத்தில் அமெரிக்கா இறங்குவதனால் ஈரானினுடைய மூச்சு அடங்கி போய்விடும் என்று கூறுவதற்கு முடியாமல் இருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் பெரும் ஏழ்மை நாடாகிய ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகள் மீது தொடர்ந்து குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினால் ஹவுதி ஆயுததாரிகளை கூட அடக்க முடியவில்லை. ஈரானினுடைய நிலப்பரப்பு புவியியல் அமைப்பு மிக பிரமாண்டமானதாக இருக்கின்றது. அதை குண்டு வீசி விமான தாக்குதல்களினால் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதேவேளை படைகளை இறக்கவும் முடியாது. இது ஈரானுக்கும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஈரானினுடைய இராணுவம் மிகச்சிறந்த இராணுவமாக இருந்த பொழுதிலும் கூட இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி படையெடுத்து செல்ல முடியாததனால் ஈரானுக்கும் இது ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. விமானங்களினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. விமானங்களினுடைய தாக்குதலினால் ஈரான் சிதைக்கப்படுமா என்றால் ஈரானினுடைய இராணுவம் இருக்கும் வரையும் ஈரானை எப்படி சிதைப்பது என்பது கேள்வியாகும். இப்பொழுது இஸ்ரேலை உள்ளே அனுப்பி இருக்கின்றது அமெரிக்கா. ஆனால் இஸ்ரேலினால் முடியாமல் போனால் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட கெதிதான் இங்கும் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அப்படியானால் மத்திய கிழக்கு நாடுகள் என்ன செய்கின்றன? மத்திய கிழக்கின் இருபத்தி ஒரு நாடுகளும் கடந்த பதினாறாம் திகதி இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும் என்று சவுதியும் இணைந்து கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். மனித உரிமையை மீறி பிராந்திய ஸ்திரத்தன்மையை குலைத்து அந்த நாட்டை அவமானப்படுத்துகின்ற வேலையை இஸ்ரேல் செய்கின்றது. இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இணைந்து கடும் குரலை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இது சரிதானா என்றால் இந்த இருபத்தி ஒரு நாடுகளிலும் இருக்கின்ற பலவீனம் ஈரானிடம் அணுகுண்டு வருவதை இந்த இருபத்தி ஒரு பேரும் விரும்பவில்லை என்பது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் தெரியும். அதனால் தான் இவர்கள் வீரவசனம் மட்டும் பேசுவார்கள், ஆனால் செயலில் இறங்க மாட்டார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். எனவேதான் இந்த தாக்குதலில் இந்த நாடுகளினுடைய வீரவசனம் தான் வந்திருக்கின்றதே அல்லாமல் இவர்கள் பேசிய வீரவசனங்களினால் தான் மத்திய கிழக்கு இன்று இந்த நிலைக்கு ஆளாகி போயிருக்கின்றது என்பதும் மத்திய கிழக்கில் உள்ள மக்களுக்கு தெரியாமலும் இல்லை. எனவே இவர்களினுடைய குரல் பயனற்ற குரல் என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கடைசியாக விவகாரம் எங்கே இருக்கின்றது? டொனால்ட் ட்ரம்பின் கையில் தான் இருக்கின்றது. இப்படி ஈரான் மீது பங்கர் பூஸ்டர் குண்டை வீச வேண்டிய கடைசி தருணத்தில் அமெரிக்கா அதிபர் இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இது போன்ற ஒரு நிலை சிரிய போர்க்களத்தில் வந்த பொழுது அன்று அமெரிக்க அதிபராக இருந்த பராக் ஒபாமா தலைதறிக்க ஓடினார். தான் இந்த முடிவை எடுத்து கருப்பரான தான் இந்த தவறை செய்தேன் என்று வரலாற்று பெரும் களங்கத்தை சுமக்காமல் அவர் விட்டு விலகிய பொழுது தகுதியில்லாத அமெரிக்க அதிபர் என்ற ஒரு பட்டத்தையும் அவர் சுமந்து கொண்டார். இப்பொழுது அதே நாணயம் டொனால்ட் ட்ரம்பின் கையில் விழுந்திருக்கின்றது. அவர் சுண்டி விட்டார். பூவா தலையா என்பதுதான் கேள்வி. பூ விழுந்தால் நான் நினைத்தபடி, தலை விழுந்தால் நீ கேட்டபடி என்று பூவையோ அல்லது தலையையோ எது விழ வேண்டும் என்பதை விழுத்தக்கூடிய வல்லமை இல்லாமலே அமெரிக்க அதிபர் சுண்டிவிட்டிருக்கின்றார். பூ விழுந்தால் வெற்றி பெற்று விடுவார்கள், இல்லையேல் தலை விழுந்தால் தலை போய்விடும் என்கின்ற நிலையில் இந்த பரிசோதனை முயற்சிகள் சுமார் நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் தாமதித்து நிற்கின்றன. இந்த நாணயத்தில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் வாய்ப்பான பூ விழாமல் தலை மட்டும் விழுந்து விடுமாக இருந்தால் ஆட்டம் முடிந்துவிடும், உலக ஒழுங்கு மாறிவிடும், அதை தடுக்கும் வல்லமையை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இழந்து போய்விடும் என்பதுதான் யதார்த்தம் என்றும் இந்த பேட்டிகளினுடைய சாராம்சம் தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.